Life time Science நேயர்களுக்கு வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கறது விருச்சிக லக்னத்திற்கு சூரிய திசை. விருச்சிக லக்னத்துக்கு சூரியன் எந்தெந்த இடத்துல இருந்தா அவர் நன்மைகளை பண்றாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். மெயினா வந்து விருச்சிக லக்னத்துக்கு சூரியன் 10க்கு வருவார், 10க்கு அதிபதியா வருவார், 10ஆம் இடத்துக்கு அதிபதியா வருவார். அதனாலதான் மெயினா நாங்க வந்து இந்த வீடியோல அதை சொல்றோம். விருச்சிக லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல சூரியனுடைய வீடு, சூரியன் ஆட்சியா இப்படி இருக்கிறது நல்ல அமைப்புங்க. அது போக விருச்சிக லக்னத்திற்கு வேற எந்தெந்த வீடுகள்ல இருந்தா அவர் நன்மைகளை பண்றாரு அப்படிங்கிறத நம்ம இப்போ சார்ட்ல காட்டுறேன் பாருங்க. ஓகே, இப்போ பார்த்துக்கோங்க. விருச்சிக லக்னம் போட்டிருக்கேங்க. லக்னத்துல சூரியனை வச்சிருக்கேங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 கூட வருங்க சூரியன். இந்த 10 கூடைய சூரியன் லக்னத்தில் இருக்கலாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இவர் வந்து லக்னாதிபதிக்கு நட்பு கிரகம், செவ்வாய்க்கு நட்பு கிரகம். லக்னத்தில் சூரியன் இருப்பது நல்லது. இரண்டில் இருக்கக்கூடாதுங்க. எப்பவுமே நான் ஏற்கனவே வீடியோல சொல்லியிருக்க மாதிரி ரெண்டாம் வீட்டுல பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது. இருந்தா அது நல்ல அமைப்புகளை கொடுக்கறது இல்லைங்க. மூணாம் வீடு, இந்த மூணாம் வீட்டுல இருக்கிறத விட பாவக்கிரகங்களால மூணுல இருக்கலாங்க. இருந்தாலும் மூணில் இருப்பதை விட நாலில் இருக்கணும். நாலில் இருந்தா என்னங்கன்னா அவர் கேந்திரத்துக்கு போயிடுறாரு. பாவகிரகம் கேந்திரத்துல இருக்கிற நல்லது. அப்படி இருக்க இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் தா வீட்டை தானே பார்த்துருவார். இந்த சூரியன் ஏழாம் பார்வையா சிம்மத்தை பார்த்துருவார். இது ஒரு பிளஸ் பாயிண்ட். அடுத்து ஐந்தில் இருக்கக்கூடாது. ஐந்தில் இருந்தா அவர் 10க்கு 5ல் 6ல மறைஞ்சிடறாருங்க. அவர் பெரிய பலன்களை தர்றதில்லை. பாவகிரகங்கள் 5 இருக்கக்கூடாது, அதனால அது பெரிய பலன்கள். அடுத்தது 6ங்க. 6ல இருக்கலாங்க. 6ல சூரியன் இருந்தா அந்த சூரியன் 10ஆம் வீட்டுக்கு மூல திரிகோணத்துல வந்துடுவார். 2 6 10க்கு மூல திரிகோணத்துல வந்துடுவார். அது இருக்கிறது நல்லது. லக்னத்துக்கு 6ல் மறைவார். அதனால இங்கிருந்து சூரியன் உச்சமடைவார். அதாவது 10ஆம் அதிபதி உச்சமடைகிறது நல்ல யோகம். 6ல் போய் உச்சமடைகிறார். இப்படிதாங்க வரும். பாவ கிரகங்கள் மறைந்துதான் உச்சமடையும். ஏற்கனவே நான் ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய் வந்து 9ஆம் அதிபதியா வந்து இங்க மறைந்து உச்சமடையும். அது மாதிரி இந்த 10ஆம் அதிபதி 6ல போய் உச்சமடைவார். இது நல்ல யோகங்க. இங்க இருக்கணுங்க. இங்க இருக்கக்கூடாதுங்க. இங்க இருந்தா லக்னத்தை பார்ப்பாருங்க. பகை வீடு வேற, அந்த அளவுக்கு ரக்கலை பண்ணுங்க. 8ல சூரியன் இருக்கிறது அவ்வளவு சிறப்பு இல்லைங்க. 9 சந்திரன் சூரியன், சந்திரன் வீட்டுல இருக்கலாம், ஒரு 50% மார்க் கொடுக்கலாம். ஆனா அதை விட சிறப்பு இங்க இருக்கலாம். இதுதாங்க அரசியலுக்கெல்லாம் நல்ல யோகத்தை கொடுக்குங்க. 10ல சூரியன் திக்பலம் அடைவார். தான் வீட்டுல உட்கார்ந்து தான் திக்பலம் அடைகிறது நல்ல யோகம். இல்லையா அங்க இல்லைங்க, எனக்கு 11ல இருக்காருங்க, தப்பு இல்லைங்க. புதனோட வீட்டுல இருக்கலாங்க. புதனோட வீட்டுல இருக்கிற நல்லது. 12ல இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா அவங்க நீசம் அடைவார்.
நீசம் அடைகிறதுனால இங்க சூரியன் இருக்கக்கூடாது. நான் சொல்லிக்கிறது 1, 4, 6, 10, 11 இந்த இடங்கள்ல விருச்சிக லக்னத்துக்கு சூரியன் நற்பலன்களை வர்றாரு. இதுல இன்னும் நல்ல பிளஸ் பாயிண்ட் வரணும்னு கேட்டீங்கன்னா சூரியனுக்கு 7ல இங்க சந்திரன் இருக்கணுங்க. இல்லைன்னா சந்திரன் இங்க சூரியனுக்கு 7ல இங்க சந்திரன் இருக்கணுங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு 7ல சந்திரன் இருந்தா பௌர்ணமி யோகத்தோட அவங்க அரசியல்ல ஜொலிப்பாங்கங்க. நீங்க ஜாதகத்துல எடுத்து பாருங்க, இந்த மாதிரி இருந்தா அவங்களுக்கு அரசியலையும் நல்ல மாற்றங்கள் உருவாகும், பெரிய பெரிய பதவிகள் தேடி வரும். அது போக 10ல் சூரியன் இருக்கிறதே அரசு வேலை, அரசு வேலையில் அதிகாரங்கள் எல்லாமே கிடைக்குங்க. உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. இந்த லக்னத்துக்கு சூரியனை மட்டும் சொல்லியிருக்கேன். நீங்க சந்திரனை போடணும்னா இங்க இருந்து 7ஆம் வீட்டுல போட்டு பார்த்துக்கோங்க. இப்ப இங்க சூரியன் இருக்கிறாரா, இங்க சந்திரன் இருக்கணும். இப்ப இங்க சூரியன் இருந்து இங்க சந்திரன் இருந்தாருன்னா கார்த்திகை பௌர்ணமி. இங்க சூரியன் இருந்து இங்க சந்திரன் இருந்தாரு அப்படின்னா சித்ரா பௌர்ணமி. இங்க சூரியன் இருந்து இங்க சந்திரன் இருந்தாரு அப்படின்னா மாசி மகம். இங்க சூரியன் இருந்து இங்க சந்திரன் இருந்தாரு அப்படின்னா சதய நட்சத்திரத்துல இருப்பாரு. இது ஆவணி அவிட்டம். இந்த மாதிரி அவிட்டம் ஆவணி நட்சத்திரத்துல இருப்பாரு. ஆவணி அவிட்டம் இந்த மாதிரி இருக்கிறது மிகப்பெரிய யோகங்க. உங்க ஜாதகத்துல துலா, நீங்க விருச்சிக லக்னமா, விருச்சிக லக்னத்துக்கு சூரியன் எங்க இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கும்போது சூரியன் வேற வீட்டுல இருக்கிறாருங்க, நீங்க சொன்ன மற்ற வீட்டுல இருக்கிறாருங்க அப்படின்னா மற்ற வீட்டுல இருந்தாலும் அதுக்கு 7ல் சந்திரன் பாக்குறாரான்னு பார்த்தா அது நல்ல அமைப்பு தாங்க. அதுவும் நல்ல அமைப்பு தான். அதை விட சிறந்த அமைப்புகளை தான் நான் இதுல போட்டிருக்கேன். நீங்க உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க.